அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீண்ட நாட்களாக நம்மளுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய, நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய சத்ருவை, அதாவது எதிரியை கட்டி போடக்கூடிய ஒரு முறையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதாவது இந்த முறையை நம்ம எதற்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு வந்து தொடர்ந்து இந்த மாதிரி செய்வினை, ஏவல், இந்த மாதிரி மாந்திரீக பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த முறையை அவங்க மேலே பயன்படுத்தினீங்க அப்படின்னா அவங்களால மறுபடியும் எந்த ஒரு பாதிப்பையும் உங்களுக்கு கொடுக்க முடியாது. சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த முறை தான் இந்த முறை. சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எதிரி ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இந்த முறையை அவங்க மேலே பிரயோகம் செஞ்சாலே போதும். சரிங்களா? இந்த எதிரிக்கு பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி சிந்தனையே வராது. சரிங்களா? உங்களுக்கு செய்வனை வைக்கணும் அப்படிங்கிற நினப்பே அவனுக்கு வராது. சரிங்களா? அப்படியே உங்களுக்கு இந்த மாதிரி செய்வனை செஞ்சு இந்த மாதிரி மாந்திரிகம் பண்ணணும் அப்படின்னு நினப்பு வந்துச்சுனாலும் அவனுக்கு இங்கே பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இப்போ நம்மலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் செய்வனை தகடு எடுக்கிறோம் அப்படின்னா, அதை எடுத்த பிறகு இந்த முறையை அவனுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா இது ஒரு பாதுகாப்பு மாதிரி. சரிங்களா? இந்த முறையை அவனுக்கு பண்ணி கொடுத்து பிரயோகம் பண்ணியாச்சு அப்படின்னா அவனுக்கு எக்காரணத்தை கொண்டு அவன் மேலே வந்து எதிரிகள் வந்து பிரயோகம் பண்ண முடியாது. அப்படியே பிரயோகம் பண்ணாலும் அவனுக்கே அது திரும்பி போயிடும். சரிங்களா? செய்வனை வச்சவனுக்கே அது என்னென்னா திரும்பி பாதிப்பு கொடுத்துரும். செய்வனை நம்மளுக்கு வைக்கணும்னு நினப்பு வந்தாலே அவனுக்கு இங்கே பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அப்பேற்பட்ட ரொம்ப சக்தி வாய்ந்த முறை. சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிரியை மொத்தமாக முடக்கி வைக்கிற முறை. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா எதிரியோடைய சகலத்தையுமே கட்டி போட்டுரும். சரிங்களா? அவன்கிட்ட இருக்கக்கூடிய காசு, பணம், பதவி, மதிப்பு, மரியாதை எல்லாத்தையுமே கட்டி போட்டுரும். சரிங்களா? அவன் ஒரு உசுறு மட்டும்தான் அவனுடைய இதில் இருக்கும், மற்ற எல்லாமே அவனை விட்டு நீங்கிரும். சரிங்களா? ஒரு தடவை இந்த எதிரி மேலே இதை பிரயோகம் பண்ணியாச்சு அப்படின்னா எதிரிக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிக்கும் பார்த்தீங்கன்னா, அவன்கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் ஃபஸ்ட்டு விலக ஆரம்பிக்கும். சரிங்களா? அவன்கிட்ட இருக்கக்கூடிய ஆள் பலங்கள் பூராமே விலக ஆரம்பிக்கும். அவன்கிட்ட இருக்க அவன் குடும்பத்தில் பிரச்சனைகள், குழப்பம், வெட்டு குத்து கொலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவனை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிப்படும். சரிங்களா? மருத்துவ ரீதியாக செலவுகளை ஏற்படுத்தி, உடல் ரீதியாக உபாதைகளை ஏற்படுத்தி, உயிர் மட்டும்தான் மிஞ்சும், மற்ற எல்லா பிரச்சனையுமே அவனுக்கு வர ஆரம்பிக்கும். சரிங்களா? இதுதான் எதிரியை வந்து கட்டிப்போடக்கூடிய முறை. எக்காரணத்தை கொண்டும் இந்த பிரயோக முறையை அப்பாவிகள் மக்கள் மேலே, தப்பே செய்யாத மனிதர்கள் மேலே இந்த விஷயத்தை பிரயோகம் பண்ணிடாதீங்க. சரிங்களா? திருப்பி திருப்பி சொல்கிறேன், இது எதற்காக நான் யூடியூப் சேனலில் கொடுக்குறேன், உங்களுக்கு இதை பதிவிடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய காலகட்டங்களில் நிறைய பேர் இந்த எதிரிகள்னால மன நிம்மதி இல்லாமல் நிறைய பேர் வந்து இந்த செய்வினை ஏவல்னால என்ன செஞ்சுருக்காங்கன்னா குடும்பம் பாதி குடும்பம் அழிஞ்சே போயிருக்கு. சரிங்களா? அதெல்லாம் மனசில் வச்சு தான் இந்த மாதிரி விஷயங்களை நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. சரிங்களா? இது பார்த்திங்கன்னா இன்றைய காலகட்டங்களில் காசு பலம் வச்சுருக்கோம், அதிகார பலம், இந்த ஆள் பலம், இதனாலேயே இதெல்லாம் பார்த்துட்டு என்ன செஞ்சுறாங்கன்னா எதிரிகள் வந்து என்ன செஞ்சுறாங்கன்னா அவனுக்கு பயந்து பயந்து வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. சரிங்களா? அதனாலேயே அவனுக்கு கீழ் அடிப்பணிஞ்சு வாழ ஆரம்பிச்சிடறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கும்போது ரொம்ப மனவேதனையாக இருக்குது. நம்ம கோவிலுக்கு அருள்வாக்கு கேட்க வர்றவங்கெல்லாம் ரொம்ப பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனையாக தான் இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் மனசில் வச்சு தான் இந்த பிரச்சனை. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு என்னென்னா இந்த தீர்வு நம்மளுடைய சித்தர்கள், நம்மளுடைய மாந்திரிக குருமார்கள் வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. உண்மையிலேயே எதிரிகள்னால் கஷ்டப்படக்கூடியவங்க இந்த முறையை வந்து பயன்படுத்துங்க. சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னா என்னைக்கு இந்த பிரயோக முறையை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு வளர்பிறையில் வரக்கூடிய புதன்கிழமை பண்ணலாம். இல்லைன்னா எதிரிக்கு என்னைக்கு சந்திராஷ்டமம் வருது அப்படிங்கிறத பார்த்து அன்னைக்கு இந்த பூஜை பண்ணலாம். இல்லைன்னா சந்திர கிரகணம் இல்லைன்னா சூரிய கிரகணம் பிடிக்கிற நேரத்தில் இந்த பூஜையை நம்ம பண்ணலாம். சரிங்களா? இந்த பூஜையை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் மறைஞ்ச பிறகு தான் பண்ணணும். சூரியன் மறைஞ்ச பிறகு ஒரு 7 மணிலேருந்து அங்கிட்ட எத்தனை மணிக்கு வேணாலும் பண்ணிக்கலாம். சரிங்க. இந்த பூஜைக்கு இப்போ தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய அளவிலான மண் கலையம் ஒன்று. சரிங்களா? 108 குண்டூசிகள் தேவைப்படும். சரிங்களா? ஒரு எலுமிச்சம்பழம் தேவைப்படும். ஒரு கருப்பு துணி வந்து ஒரு சதுரமாக ஒரு கச்சி அளவுக்கு இருக்கிற மாதிரி ஒரு கருப்பு துணி ஒன்று தேவைப்படும். சரிங்களா? அடுத்து எதிரியோடைய சம்மந்தப்பட்ட புகைப்படமோ இல்லை எதிரி சம்மந்தப்பட்ட காலடி மண்ணோ இல்லை துணியோ முடியோ ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா சேர்த்துக்குங்க. இல்லைனாலும் எதிரி சில பேருக்கு தெரியாது. சரிங்களா? எதிரி யாருன்னு தெரியாது. அப்படி தெரியாதவங்கெல்லாம் சும்மா எதிரியை வந்து எனக்கு தொந்தரவு கொடுக்குற எதிரின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டா போதும். சரிங்களா? இந்த பூஜை செய்கிறதுக்கு உடற்கட்டு அவசியம். சரிங்களா? உடற்கட்டு இல்லாமல் இந்த பூஜையை நீங்கள் பண்ணக்கூடாது. சரிங்களா? உடற்கட்டு மந்திரங்களை சித்தி பண்ணி வச்சுருக்கணும். உடற்கட்டு மாலைகள் இருந்துச்சுன்னா அந்த மாலையை நம்ம கழுத்தில் போட்டுக்கிட்டு தான் இந்த பூஜைகளை நம்ம பண்ணணும். ஏன்னா உடற்கட்டு இல்லாமல் நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா எதிரிக்கு வந்து என்ன செய்யும்னா ஏதாவது ஒரு தெய்வம் வந்து துணையாக இருக்கும், அவனுக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் இருக்கும். அது வந்து என்ன செய்யும்னா உங்களை வந்து அந்த பூஜை செய்ய விடாமல் தடுக்கும். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சக்திகள் எடுத்துட்டு உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க ஆரம்பிச்சு. அதனால தான் உடற்கட்டு விஷயங்கள்லாம் போட்டுக்கிறணும் அப்படிங்கிற சொல்கிறதுக்கு அவசிய காரணம் இதுதான். சரிங்களா? அந்த நாளை தேர்ந்தெடுத்துட்டு உங்களுடைய பூஜை ரூமில் என்ன செஞ்சுருங்கன்னா கருப்பு துணியை கீழே விரிச்சிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் என்ன செய்யணும், அந்த கருப்பு துணியில் வச்சுக்கிட்டு ஒரு சிறிய அளவில் ஒரு மண் விளக்கில் விளக்கு பொருத்தி வச்சுட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை சொல்லி சொல்லி அந்த குண்டூசியை கையில் எடுத்துக்கிட்டு எதிரியை அந்த எலுமிச்சம்பழத்தில் இருப்பது போல் கற்பனை பண்ணிக்கிட்டு ஒரு ஒரு மந்திரத்தையும் சொல்லி சொல்லி ஒரு ஒரு குண்டூசியும் அந்த எலுமிச்சம்பழத்தில் குத்தணும். குத்தி இதே மாதிரி 108 குண்டூசியுமே மந்திரம் சொல்லி அந்த எலுமிச்சம்பழத்தில் எதிரி மேலே குத்துறது போல் கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே மண் குடுவைக்குள்ளே அதை போட்டுறணும். சரிங்களா? மண் குடுவைக்குள்ளே அதை போட்டு அந்த மண் குடுவை வாயில் பகுதியை ஒரு கருப்பு துணியால் கட்டி அதை கொண்டு போய் மயானத்தில் கொண்டு போய் புதைச்சிட்டிங்க அப்படின்னா எதிரிக்கு என்ன செஞ்ச ஆரம்பிச்சிடும்னா பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? எதிரி என்ன செஞ்சு போகிறான், முடங்கி போயிடுவேன். சரிங்களா? எதிரி உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கணும்னு நினைக்க மாட்டேன். சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த முறை தான் இந்த இது. சரிங்களா? இதை இப்பவும் சொல்கிறேன், திருப்பியும் சொல்கிறேன், தப்பே செய்யாத அப்பாவிகள் மேலே இதை பிரயோகம் செய்யாதீங்க. சரிங்களா? இதில் வந்து முழுக்க முழுக்க ரொம்ப பவர்ஃபுல்லானது. மாந்திரிக குருமார்கள் எதிரிகள்கிட்ட இருந்து நீங்கள் பிரச்சனையிலேருந்து நீங்கிறதுக்கு ஒரு வழிமுறை கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகா காளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.